வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செங்கோட்டையனுடன் போனில் பேசிய ஓபிஎஸ்ஆ நிர்வாகி போனை வாங்கி ஐந்து நிமிடம் தனியாக பேச்சாம். வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது அதிமுக கட்சி பொறுப்பிலிருந்து இன்று நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திடம் தொலைபேசி வாயிலாக பேசி ஆதரவு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது எடப்பாடி பழனிசாமியால் பதவி பறிக்கப்பட்ட செங்கோட்டையனை ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் நிர்வாகிகளும் இன்று சந்தித்த நிலையில்தான் அவர்களின் செல்போன் வாயிலாக செங்கோட்டையனிடம் பேசியுள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். அதிமுக முன்னாள் அமைச்சரும் கட்சியின் தலைமை நிலை செயலாளருமான செங்கோட்டையன் அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்தித்து பேசினார். அப்போதே அதிமுகவிலிருந்து வெளியே சென்றவர்களெல்லாம், முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர்களெல்லாம் அவர்களை மீண்டும் அதிமுகவில் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். அப்படி இணைத்தால் மட்டுமே தமிழகத்தில் கண்டிப்பாக ஆட்சி அமையும் என்ற நிலையில்தான் செங்கோட்டையன் பேச்சு இருந்ததாம். அவர்கள் அதிமுகவில் நிபந்தனையின்றி இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும், அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற அனைவருமே பத்து நாட்களில் ஒருங்கிணைக்க வேண்டுமென செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி அவர்களுக்கு கெடு ஒன்றை விதித்தாக செய்திகள் வெளிவந்தன. ஆனால் செங்கோட்டையனின் கெடு விதித்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்திற்குள் எடப்பாடி பழனிசாமி வருகை தந்த நிலையில் K P Munusamy, S P Velumani, Dindigul Srinivasan, Natham Viswanathan ஆகியோருடன் ஆலோசனை மேற்கொண்டார் எடப்பாடி. சுமார் மூணு மணி நேரம் ஆலோசனை நடந்து முடிந்தது. இந்த நிலையில்தான் அப்போது எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் கட்சிக்குள் இணைய வேண்டும் என்ற செங்கோட்டையனின் நிபந்தனையை ஏற்க மறுத்துவிட்டதாக செய்திகள் வெளிவந்தன. இதை அடுத்துதான் அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையன் அவர்கள் நீக்கி அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ உத்தரவிட்டுள்ளாராம். அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர்கள் பொறுப்பிலிருந்தும் செங்கோட்டையன் அவர்கள் முழுமையாக நீக்கப்பட்டுள்ளார் என்ற செய்திகள் வெளிவந்தன. செங்கோட்டையனை தொடர்ந்து அவரது ஆதரவாளர்களும் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதாக அதிமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளதாம். இந்த நிலையில்தான் செய்தியாளர் சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் கருத்துக்கள் சொல்வதற்கு அதிமுகவில் தடையில்லை என்று அவரே பல மேடைகளில் பேசியிருந்தார். ஆனால் இப்போது எடுத்திருக்கும் நடவடிக்கை காலம் தான் கண்டிப்பாக பதில் சொல்லும். என்னை அதிமுக பொறுப்புகளிலிருந்து நீக்குவதற்கு முன்பு எனது பேச்சு குறித்தும் என்னிடம் விளக்கம் கண்டிப்பாக கேட்டிருக்க வேண்டும். கட்சி பொறுப்பிலிருந்து என்னை நீக்கியதற்கு கட்சிக்கு பாதிக்காது என்பது குறித்தும் காலம்தான் கண்டிப்பாக பதில் சொல்லும் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே சொன்னதை போலே என் பணிகளெல்லாம் கண்டிப்பாக மீண்டும் தொடரும் என்று செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உறுதிபட தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் செங்கோட்டையன் இல்லத்திற்கு சென்று அவரை சந்தித்து வந்தார்கள். இந்நிலையில்தான் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கூட ஈரோட்டில் செங்கோட்டையனை சந்தித்து ஆதரவுகள் எல்லாம் தெரிவித்துள்ளார்கள். இன்று நீலகிரி மாவட்டம் ஓபிஎஸ் அணி நிர்வாகிகள் செங்கோட்டையனை சந்தித்து சால்வைகள் எல்லாம் அணித்து தங்கள் நன்றியையும் தெரிவித்ததாக செய்திகள் வெளிவந்தன.
ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க செயல்பட வேண்டும் என வலியுறுத்தி வந்த நிலையில்தான் செங்கோட்டையன் கருத்துக்களுக்கு ஓபிஎஸ் கருத்து வலு சேர்க்கும் வகையில்தான் இருப்பதாக ஆதரவாளர்களெல்லாம் தெரிவித்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களும் வியூகங்களும் வகுத்து வருகிறதாம். அதாவது செங்கோட்டையன் இன்று சந்திக்க வந்த ஒரு நிர்வாகி செல்போனுக்கு நேரடியாகவே தொடர்பு கொண்ட ஓ பன்னீர்செல்வம் அதே போன் வாயிலாக செங்கோட்டையனிடம் பேசியுள்ளார். பின்னர் செல்போனை வாங்கி கொண்டு தனி அறைக்கு சென்ற செங்கோட்டையன் சுமார் ஐந்து நிமிடங்கள் ஓபிஎஸ் உடன் பேசியதாக கூறப்படுகிறதா. அடுத்த நடவடிக்கை தொடர்பாக இருவரும் ஆலோசித்து வருவதாக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள.